நாவலில் ஒரு முக்கியமான புதிய ரகமான கொங்கன் பகடோலி அப்படிங்கிற ஒரு வெரைட்டியை பற்றி பார்க்கலாம். இந்த நாவலில் உள்ள ஒரு யூனிக்னஸ் என்ன அப்படின்னா, ஒரு மெச்சூர் பிளான்ட் உங்கள்கிட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதில் குறைஞ்சபட்ச ஈல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கேஜியில் ஆரம்பித்து செவன்ட்டி ஃபைவ் கேஜி, இன்னும் ஒரு நல்ல நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈவன் ஒரு ஹண்ட்ரட் கேஜி கூட நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் பை டுவெல் அந்த கணக்கில் ஒரு இரநூத்தம்பதுக்குன்னு அந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் இந்த பிளான்டேஷன் பண்ண முடியும். பட் இந்த ரகத்தை கமர்ஷியல் பொட்டன்ஷியல் ஃபுல் ஈல்டு வர்றதுக்கு நமக்கு ஃபோர்த் இயர் ஆயிரும். நார்த் இந்தியாவிலன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளான்ட் மெச்சூர்ட் பிளான்ட்டை கிட்டத்தட்ட ஃபோர் தௌசண்டில் ஸ்டார்ட் பண்ணி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் லீஸுக்கு எடுக்கிறாங்க ஒன் இயருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அதிகம் லாபம் தரக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டியாக இது சமீப காலமாக மாறி இருக்குது. நாவல் அப்படிங்கிறது பொதுவாக உங்களுக்கு ஈவன் ஒரு கலர் மண், உப்புத்தன்மை இருக்கக்கூடிய தண்ணிலையும் கூட நன்கு வளர்ந்து அதிக ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. இப்போ ரீசெண்ட் டேஸில் வேல்யூ அடிஷன் அப்படிங்கிறது ஒரு முக்கிய விஷயமா இருக்குது. அந்த அடிப்படையிலையுமே இந்த ரகம் ஒரு பெஸ்ட் வெரைட்டி. ஏன் அப்படின்னா மோர் தென் எயிட்டி பர்சன்ட் நமக்கு சதைப்பற்று இருக்கிறதுனால வேல்யூ அடிஷன் பண்ணுறதுக்கும் ஒரு பெஸ்ட் வெரைட்டி அதை கன்சிடர் பண்ணுறாங்க. அதனால இதுக்கான மார்க்கெட் வேல்யூங்கிறது பெட்டராகவே இருக்குது. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஜோனல் வைஸ் நம்ம கம்பைன் லோட் டெலிவரி நமக்கு இருக்குது. We have the zonal அக்ரோமிஸ்ட்டுங்கிறவங்களும் இருக்காங்க. நீங்கள் தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் அவங்க நேரடியாக வந்து உங்களுடைய நிலத்தை ஆய்வு செய்து இந்த மாதிரியான பல செய்திகள் எந்த அளவுக்கு சூட்டபுளாக இருக்குன்னு அவங்க ஆய்வு செய்துட்டு உங்களுக்கு அதை சஜஸ்ட் பண்ணுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏர்லி பேர்ட் அக்ரிசொல்யூஷனை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ஒரு சிக்ஸ் இயர்ஸாக பல விவசாயத்தை ஒரு மாற்று விவசாயம் அடிப்படையாக வச்சு பல புதிய புதிய பல ரகங்களில் நம்ம விவசாயிகளுக்கு கொடுத்து அதில் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக பல விவசாயம் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த அடிப்படையில் நாவலில் ஒரு முக்கியமான புதிய ரகமான கொங்கன் பகடோலி அப்படிங்கிற ஒரு வெரைட்டியை பற்றியும் அதனுடைய கமர்ஷியல் பொட்டன்ஷியல் எவ்வளோ இருக்குது, எந்த அளவுக்கு லாபகரமான பயிராக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம் வாங்க. நம்ம சொன்ன கொங்கன் பகடோலி அப்படிங்கிற இந்த புதிய ரகம் இதுதான். இப்போ நாவலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துக்க அப்படின்னா ஜம்போ இந்த மாதிரியான பல ரகங்கள் இருக்குது. பட் நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்த கொங்கன் பகடோலியை தமிழ்நாட்டில் லாஸ்ட் டூ இயராக கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் பழத்தினுடைய சைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி கிராம் எபோவ் வரும். சீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு one point five gram two gram தான் இருக்கும். ஜம்போவை பொறுத்த வரைக்கும் அதுவும் பழத்தோட சைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி கிராம் வரும். பட் சீடோட ச வெயிட்னு பார்த்தீங்கன்னா around six to seven even eight gram கூட வரும். ஸோ இந்த வித்தியாசத்தினால தான் இந்த கொங்கன் பகடோலிங்கிற இந்த வெரைட்டி இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லாகவே பாப்புலராக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டியாக இருக்குது. நம்ம இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரகத்தையுமே லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ ஜென்ரலாக நாவல் அப்படிங்கிறது இன்றைக்கி சமீப காலங்களில் மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பு இருக்கக்கூடிய, அதிக சத்துக்கள் இருக்கக்கூடிய பழமாக இருக்குது. ஏன் அப்படின்னா சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி இந்த ரகத்தையெல்லாம் வெஸ்டர்ன் கல்ச்சரில் அதிக சத்துக்கள் இருக்கக்கூடிய பழங்களை அவங்க டிசைட் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ ரீசன்ட் ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த நாவலில் அந்த பழங்களை விடவும் அதிக நியூட்ரிஷன், அதிக நோய் எதிர்ப்பு தன்மை இருக்கக்கூடிய ஒரு பழமாக நாவல் இன்றைக்கி இருக்குது. ஸோ அந்த நாவல் இன்றைக்கி மக்கள் மத்தியிலையும் அதிக வரவேற்பு இருக்குது. ஸோ அதை அடிப்படையாக வச்சு தான் இந்த நாவலில் ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி ஒரு பெஸ்ட்டு வெரைட்டியாக இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய கொங்கன் பகடோலிங்கிற ஒரு மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு ரகம் இது. இது ஒரு செலெக்ஷன் வெரைட்டி தான். இந்த வெரைட்டியே நம்ம ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னா இதில் சதைப்பற்று அதிகமாக இருக்குது, இனிப்புத்தன்மையும் இதில் பெட்டராக இருக்குது. ஈல்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு செகண்ட் இயர் முடிஞ்சு தேர்ட் இயரில் இனிஷியலாக ஸ்டார்ட் ஆகும். ஒரு நல்ல மெச்சூர்டு ஹை ஈல்டு வர்றதுக்கு ஃபோர்த்துலேருந்து ஃபிஃப்த் இயர் ஆயிரும். பட் இது நல்ல கமர்ஷியல் பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டியாக அந்த ரகம் இருக்குது. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலாக பழங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பழ விவசாயத்துலேயும் ஒரு வியாபாரிகள் லீஸுக்கு எடுக்கும் பட்சத்தில் ஒரு ஏக்கர் அப்படிங்கிற அளவில் தான் லீஸுக்கு எடுப்பாங்க. இந்த நாவலில் உள்ள ஒரு யூனிக்னஸ் என்ன அப்படின்னா, ஒரு மெச்சூர்ட் பிளான்ட் உங்கள்கிட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதில் குறைஞ்சபட்ச ஈல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கேஜியில் ஆரம்பித்து செவன்ட்டி ஃபைவ் கேஜி, இன்னும் ஒரு நல்ல நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈவன் ஒரு ஹண்ட்ரட் கேஜி கூட நம்ம அச்சீவ் பண்ண முடியும். பொதுவாக வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நாவலை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளான்ட் அப்படிங்கிற கணக்கில் தான் இதுக்கான ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த கொங்கன் பகடோலி ரகத்தில் நார்த் இந்தியாவிலன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளான்ட் மெச்சூர்ட் பிளான்ட்டை கிட்டத்தட்ட ஃபோர் தௌசண்டில் ஸ்டார்ட் பண்ணி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் லீஸுக்கு எடுக்கிறாங்க ஒன் இயருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அதிகம் லாபம் தரக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டியாக இது சமீப காலமாக மாறி இருக்குது. அதை அடிப்படையாக வச்சு தான் நம்மும் இந்த ரகம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். தேர்ட் இயரில் ஈல்டு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னாலும் கூட இது ஒரு செமி டுவார்ஃப் வெரைட்டி தான். ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் பை டுவெல் அந்த கணக்கில் ஒரு இரநூத்தம்பதுக்குன்னு அந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் இந்த பிளான்டேஷன் பண்ண முடியும். பட் இந்த ரகத்தை கமர்ஷியல் பொட்டன்ஷியல் ஃபுல் ஈல்டு வர்றதுக்கு நமக்கு ஃபோர்த் இயர் ஆயிரும். இன்னொரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா நாவல் அப்படிங்கிறது பொதுவாக உங்களுக்கு ஈவன் ஒரு கலர் மண், உப்புத்தன்மை இருக்கக்கூடிய தண்ணிலையும் கூட நன்கு வளர்ந்து அதிக ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. நம்ம கொடுக்குறது ஒட்டுக்கன்றுகள் தான் கொடுக்குறோம். ஸோ இதில் கீழே இருக்கக்கூடிய விதை செடிங்கிறது ஒரு நாட்டு ரகம் தான். ஸோ அந்த அடிப்படையில் இது அதிகம் லாபம் தரக்கூடியதாக இருக்குது. பொதுவாக இப்போ நாவல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் வேல்யூ அடிஷன் அப்படிங்கிறது ஒரு முக்கிய விஷயமா இருக்குது. அந்த அடிப்படையிலையுமே இந்த ரகம் ஒரு பெஸ்ட் வெரைட்டி. ஏன் அப்படின்னா இப்போ ஜம்போ இந்த மாதிரி வெரைட்டி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சதைப்பற்று கம்மியாக இருக்கும். பழம் பார்க்குறதுக்கு பெருசாக இருந்தாலுமே கூட அதனுடைய சதைப்பற்று அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், விதை பெரிய அளவில் இருக்கும். பட் இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் மோர் தென் எயிட்டி பர்சன்ட் நமக்கு சதைப்பற்று இருக்கிறதுனால வேல்யூஷன் பண்ணுறதுக்கும் ஒரு பெஸ்ட்டு வெரைட்டி அதை கன்சிடர் பண்ணுறாங்க. அதனால இதுக்கான மார்க்கெட் வேல்யூங்கிறது பெட்டராகவே இருக்குது. இப்போ இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் கடந்த மூணு வருடமாக கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த இந்த ரகத்தை ஏக்கரில் நடவு செய்கிறதுக்கு ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு இரநூத்தம்பது கன்றுகள்லேருந்து முந்நூறு கன்றுகள் வரைக்கும் நம்ம பிளான்டேஷன் பண்ண முடியும். ஈல்டுங்கிறது நம்ம சொன்ன மாதிரி தேர்ட் இயரில் இனிஷியேட் ஆகும். ஒரு த்ரீ டு ஃபைவ் கேஜி இல்லை அதிகபட்சம் ஒரு நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட் பெட்டராக இருக்கும் பட்சத்தில் ஒரு டென் கேஜி வரைக்கும் நம்ம அச்சீவ் பண்ணலாம். பட் then fourth இயரில் ஒரு twenty thirty K G, then fifth இயரில் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி சிக்ஸ்டி அப்படிங்கிற அடிப்படையில் இது தொடர்ந்து ஒரு மெச்சூர்ட் பிளானில் ஒரு ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் ஒரு பிளானில் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் அதிக ஈல்டு தரக்கூடிய ஒரு செமி டுவார்ஃப், அதாவது குட்டையில் மீடியமான குட்டைன்னு சொல்லுவோம், அந்த ரக அந்த அடிப்படையில் வளரக்கூடிய ஒரு ரகமாக இருக்கிறதுனால நாவலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெஸ்ட் வெரைட்டியாக நீ கன்சிடர் ஆகி இந்தியா ஃபுல்லாகவே பிளான்டேஷன் ஆகிட்டு இருக்கு. நம்மளும் இதை லாஸ்ட் இயர்ஸாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த நாவலில் இந்த கொங்கன் பகடோலிங்கிற ரகத்தை பொறுத்த வரைக்கும் தேவை இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஜோனல் வைஸ் நம்ம கம்பைன் லோட் டெலிவரி நமக்கு இருக்குது. We have the zonal அக்ரோமிஸ்ட்டுங்கிறவங்களும் இருக்காங்க. நீங்கள் தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் அவங்க நேரடியாக வந்து உங்களுடைய நிலத்தை ஆய்வு செய்து இந்த மாதிரியான பல செய்திகள் எந்த அளவுக்கு சூட்டபுளாக இருக்குன்னு அவங்க ஆய்வு செய்துட்டு உங்களுக்கு அதை சஜஸ்ட் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.